வந்திருக்கும் வேம்பு திரைப்படம் பெண் ஆளுமை குறித்த மிகச்சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்துள்ளது. உமன் எம்பவர்மெண்ட் என்பது உலகளாவிய ஒரு தேவையாக மாறியிருக்கிறது. சமூக மேம்பாட்டில் பெண்களை ஆளுமை மிக்கவர்களாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற மாமனிதர்கள் உமன் எம்பவர்மெண்ட், பெண் ஆளுமை குறித்து பெருமளவில் பேசியிருக்கிறார்கள், களப்பணி ஆற்றியிருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தின் இறுதி காட்சியில் தந்தை பெரியாருடைய உரையும் இடம்பெற்றிருக்கிறது. 21 வயதுக்கு உள்ளாக எந்த பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, படிக்க வேண்டும், அவர்கள் ஆசிரியர்களாக, அஞ்சல் துறை ஊழியர்களாக பணியேற்க வேண்டும், அந்த பணிகளையெல்லாம் பெண்களுக்காகவே ஒதுக்கீடு செய்ய வேண்டும், அவர்கள் விமானம் ஓட்ட வேண்டும், நிலாவுக்கு செல்ல வேண்டும் என்றெல்லாம் அவர் கண்ட கனவை இன்றைக்கு நாம் நனவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜஸ்டின் பிரபு அவர்கள் பெரியாரிய சிந்தனையாளராக திரைக்களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பது பெருமை அளிக்கிறது. அதைவிட முக்கியமாக பெண் பிள்ளைகள் பெரிய அளவில் படிக்க தேவையில்லை, பருவத்தை எய்தியவுடன் அவர்கள் படிப்பை நிறுத்தி கொள்ள வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பில்லை, பருவத்தை எய்தியதும் ஓராண்டுக்குள்ளாகவே திருமணத்தை முடித்துவிட வேண்டும் என்கிற உளவியல் நம்முடைய சமூகத்தில் ஒரு பொது உளவியலாக நிலை நாட்டப்பட்டிருக்கிறது. அதை உடைக்க வேண்டும். தற்காப்பு கலைகளை கற்றுத்தர வேண்டும். கணவனே முடங்கி போனாலும் மனைவி அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும், தூக்கி நிறுத்த முடியும். அதற்கு பெண் கல்வி விழிப்புணர்வு பெற்றவளாக இருக்க வேண்டும். அனைத்து துறைகளிலும் திறன் பெற்றவர்களாக வளர்க்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிற ஒரு திரைப்படமாக வேம்பு திரைப்படம் அமைந்துள்ளது. இந்த திரைப்படத்தின் கதாநாயகியாக ஷீலா அவர்களும் கதாநாயகனாக ஹரிகிருஷ்ணன் அவர்களும் நடித்திருக்கிறார்கள்.
மிகச்சிறப்பாக தங்கள் பாத்திரங்களை இருவருமே மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார்கள். விரசமில்லாத படம், வணிக நோக்கமில்லாத படம், சமூக பொறுப்புணர்வோடு படைக்கப்பட்டிருக்கிற ஒரு காவியம் வேம்பு. பெண் பிள்ளைகள் கல்வி கற்கும் அதே வேளையில் தற்காப்பு கலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். சிலம்பு பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு தற்காப்பு கலைகள் உள்ளன. இந்த தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. அத்துடன் ஒவ்வொரு பள்ளியிலும் சிலம்பம் உள்ளிட்ட தற்காப்பு கலைகளை பயிற்றுவிக்கக்கூடிய பிரிவு உருவாக்கப்பட வேண்டும். அதற்கென சிறப்பு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தையும் இந்த திரைப்படம் ஆட்சியாளர்களுக்கு சுட்டிக்காட்டுகிறது. வேம்பு திருமணம் செய்து கொள்வதிலே உடன்பாடு இல்லாமல் தம்முடைய குடும்ப கௌரவத்தை அல்லது பெற்றோரின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தான் விரும்பும் மாமனையே தவிர்க்க வேண்டும் என்று கருதுகிறாள். ஆனாலும் குடும்ப கௌரவத்திற்காக திருமணம் செய்து கொள்கிறாள். திருமணம் செய்த உடனேயே அவருக்கு விபத்து ஏற்பட்டு கண் பார்வை பறிபோகிறது. அது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை தரும், ஏமாற்றத்தை தரும். என்னதான் லட்சியம் கொண்ட பெண்மணிகளாக இருந்தாலும் கூட இல்லற வாழ்வில் ஒரு தோல்வி ஏற்படுகிற போது அதை எதிர்கொள்வது என்பது மிகவும் கடினமானது. அப்படி ஒரு சராசரி பெண்மணியாக இல்லாமல் வேம்பு முற்றிலும் மாறுபட்ட ஒரு ஆளுமை கொண்ட பெண்ணாக இந்த திரைப்படத்தில் வேம்பு என்கிற பாத்திரம் படைக்கப்பட்டிருக்கிறது. குடும்ப பொறுப்புணர்வு, வறுமையை எதிர்கொள்கிற துணிச்சல், சமூகம் பெண்களின் மீது திணிக்கிற ஏளனம், இழிவு போன்ற கொடுமைகள் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு சொந்த தொழிலை கணவன் செய்து கொண்டிருந்த புகைப்பட நிபுணர் என்கிற தொழிலை தாமே கற்று அதன் மூலம் பொருளீட்டி குடும்பத்தின் வறுமையை போக்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க பெண்மணியாக வேம்பு என்கிற பாத்திரம் ஜஸ்டின் பிரபு அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
அவர் தாம் கற்ற சிலம்பம் என்கிற தற்காப்பு கலையை வருமானத்திற்கானதாக பயன்படுத்தாமல் பெண் சமூகமே, இளம் பிள்ளைகளே கற்றுக்கொண்டு அந்த ஆளுமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிற பொறுப்புணர்வு மிக்கவளாகவும் வேம்பு பாத்திரம் படைக்கப்பட்டிருக்கிறது. வறுமையை வெல்கிறாள், இழிவை முறியடிக்கிறாள், குடும்ப சுமையை சுமக்கிறாள், முடங்கி போன கணவனை தாங்கி பிடிக்கிறாள், இல்லறத்தை அல்லது தாம்பத்திய உறவை தவிர்த்து இந்த சவால்களையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஆளுமை மிக்க பெண்ணாக இருக்கிறாள் வேம்பு. வாழ்க்கையில் சாதித்தும் காட்டுகிறாள். சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து அவர்கள் கடைசியாக அவர் நடித்த ஒரு திரைப்படம் என்று கருதுகிறேன். அவர் மிகச்சிறப்பாக தன்னுடைய பாத்திரத்தை செய்திருக்கிறார். தற்காப்பு கலை எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக இயக்குனர் சொல்லுகிறார். இதை சட்டமன்றத்திலேயே பேசுவேன் என்று கூறுகிறார். அப்படி அவருடைய பாத்திரமும் சிறப்பாக அமைந்திருக்கிறது. மணிகண்டன் முரளி இசையமைத்திருக்கிறார். பாடல்கள் இந்த திரைப்படத்திற்கு உயிரூட்டக்கூடியவையாக இருக்கின்றன. இப்போது வெளிவந்திருக்கிற திரைப்படங்களில் உமன் எம்பவர் பற்றி, உமன் எம்பவர்மெண்ட் என்கிற பெண்ணாளுமை குறித்து பேசுகிற மிகச்சிறந்த திரைப்படமாக வேம்பு திரைப்படம் அமைந்திருக்கிறது. இயக்குனர் ஜஸ்டின் பிரபு அவர்களை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன்.